எல்லாம் அல்ல சிவபெரும்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி என்னை விட பெரியோர்களை எல்லாம் தாழ்ந்து வணங்கியும் முன்னை தவத்தின் பயனாக சிவபெருமான் திருவருளால் செலுத்தப்பட்டு சிவஞான செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையோடு திருமுறைகள் சாஸ்திரங்களை எல்லாம் கட்டு என்னையும் தொடரக்கூடிய அன்பர்களுக்கு எல்லா சிவமங்கல நலன்களும் விளைவிக்க வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். முன்னதாக திருவீடு இது திருமறைக்காட்டிலே கதவு திறந்தது மூடியது, அது ஒரு நிகழ்வு, பெரிய வரலாற்று நிகழ்வு. வெளிப்படையாக அகச்சான்றுள்ள எல்லோரும் உலகம் இன்றைக்கும் அதிசயிக்கக்கூடிய ஒரு பெரிய அற்புத நிகழ்வு. இந்த நிகழ்வு நிறைய பேருக்கு நம்ம அடியார் பெருமக்களுக்கெல்லாம் தெரியும், பொதுமக்கள் கூட ஓரளவு அறிவர். ஏன்னா திரைப்படங்கள்லாம் இது இந்த வரலாறு எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கைபேசி மூலமும் நிறைய அன்பர்கள் இதையெல்லாம் சிறப்பித்து போற்றி கொண்டிருக்கிறார்கள். நாம் அதுக்கு முன்னதாக நான் சேக்கிழார் பெருமானால் இந்த வரலாறு அவர் பெரிய புராணத்தில் விரித்துரைத்தபடி அத்தனை பாடல்களுக்கும் பொருள் சொல்லி இந்த பதியங்களுக்கும் தொடர்புடைய அந்த அதிசய நிகழ்வுற்ற அந்த பதியங்களுக்கும் நான் முன்னதாக பதிவுகள் செய்து விரிவாக பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது காலத்தை அன்பர்கள் அதிகமாக இறைவனை நோக்கி பயன்படுத்த தயார் இல்லாத இந்த சூழ்நிலையிலே சுருக்கமாக நமது சிவனடியார்கள் முக்கியமாக இதை மனத்தில் இருத்தி இந்த பாடல்களை எல்லாம் மனப்பாடம் செய்து மனத்தில் இருத்தி பிறருக்கும் உரைத்து இறைவன் மேல் தனக்கு உள்ள நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளவும் ஏனையோருக்கும் இறைவன் மேல் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த செய்து அவர்களுக்கும் நலயம் விளைவிக்க வேண்டும் நோக்கோடு மிகவும் சுருக்கமாக சொல்கிறேன். திருவீழிமிழலை திருமறைக்காட்டிலே வேதங்கள் 4 வேதங்கள் பாதங்கள் போற்றி மலரால் வழிபட்டு நெடுங்காலம் வழிபட்டு அந்த கதவுகளை கீழே வாசல் கதவுகளை அடைத்து சென்று விடுகின்றன. அதற்கு உதாரணமாக சொன்னேன், நாகப்பட்டினத்திலிருந்து திருமறைக்காட்டு வந்து 40 கிலோமீட்டர், 30வது கிலோமீட்டரில் கிட்டத்தட்ட 4 வேதபதி என்று ஒரு ஊர் இருக்கிறது. 4 வேதங்களும் மனித உருவிலே வந்து அங்கே இறைவனை நிலைப்படுத்தி பூஜை செய்து அன்றாடம் இடையிலே அதை தொடர்ந்து உள்ள புஷ்பவனம் என்ற ஊரிலே பூக்களை எடுத்து திருமறைக்காட்டிலே அர்ச்சித்து வந்த அந்த வரலாறு இப்போ நிகழ்காலத்தில் உள்ள பூலோக அமைப்புப்படியும் மிகவும் சரியாக இருப்பதையும் எடுத்து சொன்னேன். அந்த வேதங்கள் கீழே கதவை மூடி சென்று விடுகின்றன. நாவரசரும் நாவுக்கரசு பெருமானும் அந்த வழியாக செல்ல முனைய அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அடியவர்கள் எல்லாம் நிகழ்ந்த நிகழ்வுகளை எடுத்து சொல்லி, வேதங்கள் அடைத்த பிறகு இந்த கதவு வழியாக திறந்து நாங்கள் போக முடியவில்லை, திறக்க முடியவில்லை, வேறு புடை வழியாக பக்க வழியாக தான் வந்து வேதாரண்யேஸ்வரரை மறைக்காட்டு ஈஸ்வரை வணங்கி வருகிறோம். ஆகவே இந்த கீழே வாசல் வழியாக நேரடியாக இறைவன் திருமுன் சென்று வணங்குவதற்கு ஏதுவாக இந்த கதவு திறக்கவும் அடைப்பிக்கவும் இருக்க வேண்டும், இதை திறந்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் தன் அருகே நின்ற நாவுக்கரசர் பெருமானிடம் அதை சொல்லுகிறார். இதை நீங்கள் வந்து திறப்பதற்கு இறைவனை வேண்டி பாடுங்கள் என்று. உடனே இறைவனுடைய திருவருள் இப்படி இருக்க என்ன செய்ய முடியும்? உடனே என்ன பண்ணுறாரு நாவுக்கரசர் பெருமான், அங்கே பாடுறாரு. பண்ணின் நேர்மொழியால் உம்மை பங்கரோ மண்ணினார் வழிபாடு வளம் செய் மறைக்காடரோ, பண்ணின் நேர்மொழியால் உம்மை பங்கரோ மண்ணினார் வளம் செய் மறைக்காடரோ, கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே என்று சொல்லி தொடங்கி பாடுகிறார். ஐந்தாவது திருமுறையில் 10வது திருப்பதிகமாக அமைந்திருக்கிறது. 10 பாடல்கள் வந்து பாடி கதவு திறக்கவில்லை என்றொன்று ஞானசம்பந்தர் நிற்கிறார், ஊரார்கள்லாம் நிற்கிறார்கள். ஞானசம்பந்த பெருமான் இவரை வேண்ட இவர் பாடுகிறார். இறைவன் வந்து கதவை திறக்கவில்லை என்ற உடனே ஒரு அச்ச உணர்வும் ஒரு சினமும் வரும் பாருங்க. என்ன இறைவன் இப்படி நம்மை வந்து அருள் செய்யாமல் இருக்கிறார், எத்தனையோ அருள் அதற்கு முன்பு இறைவனோட நேரடியாக பெற்றவர் அல்லவா, இப்படி அருள் செய்யாமல் இருக்கிறார் என்று சொல்லி மிகவும் வருந்தி அரக்கனை விரலால் அடர்த்திட்ட நீர் இரக்கமொன்றிலீர் எம்பிரானீர். அதை கோபம் வருது. அரக்கனை போய் விரலால் நீங்கள் அடர்த்தீங்கல்ல, நீங்கள் ஒரு இரக்கமும் இல்லாதவர்னு. அது ஒரு இது சொல்லுவாங்க வரலாறு. ஒரு வாகீச முனிவராக இருந்த பொழுது விரலால் அடர்க்கப்பட்டு ராவணன் மலைக்கு கிடந்த பொழுது அவன் அலற, அவன் ஒரு பெரிய சிவனடியார் என்ற ஒரு கருத்திலே ஒரு அடியாருக்கு அடியார் உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு கருத்திலே, நீ சாமகாதனம் இசைத்து ஐந்து எழுத்தை உரைத்து பாடு, பெருமான் அருள்வார், உன்னை காப்பாற்றி விடுவார், விடுவித்து விடுவார் என்று சொல்ல, அவன் சாமகானம் இறைக்க பெருமான் இறங்கி அவனை விடுவித்து அவன் உடலை முன்போல் அந்த புண்ணெல்லாம் ஒழிய நலம பெற செய்து அவன் விடாமலே அவனுக்கு தேரு வாள் சந்திரகாசங்கிற வாள் தேரு ராவணன்கிற நாமம் எண்ணின்று முக்கோடி நாள்லாம் விடாமலே அருள்கிறார். அப்படிப்பட்ட பேரருள் நிகழ்வு இவரால் நிகழ்ந்தது என்று சொல்வார்கள். இந்த இடத்துல அதை வந்து சொல்றாரு, அரக்கனை அடர்த்திட்ட நீர் இரக்கம் ஒன்றில் எம்பெருமானே. அப்படிப்பட்ட சிவபக்தனான அரக்கன் மலையை தூக்குனான்னு விரலால் அடர்த்தீர்களே, நீங்கள் வந்து இரக்கமே ஒன்றுமில்லீர் எம்பெருமானேர். சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடரோ சரக்கை கதவை திரும்பினே. இந்த புன்னை மரங்களெல்லாம் சூழ்ந்து இருக்கக்கூடிய மறைக்காட்டில் இருக்கக்கூடிய பெருமானே, நீங்கள் வந்து திண்ணமாக கதவை திறந்தருள் செய்மினேன்னு. அப்போ ஒரு சினமும் ஒரு அச்சத்தோடையும் வந்து கலந்து பாடும்போது கதவு திறப்பதாகவும் ஞானசம்பந்த பெருமானும் நாவரசனும் எல்லாம் சுற்றி உள்ளவர்களெல்லாம் போற்றி செய்து ஹரஹர மகாதேவா ஓம் நாவுக்கரசர் பெருமான் வாழ்க, ஞானசம்பந்தர் பெருமான் வாழ்க, இப்படிலாம் சொல்லியிருப்பார்கள். இது வந்து இயல்பு தானே. நேரடியாக இறைவனை வணங்கி போற்றி பரவி அங்கேயே பணிந்து திருமுன் பணிந்து மீளவும் அருளை நினைந்து வெளியில் வரும்பொழுது ஞானசம்பந்த பெருமானை பார்த்து நாவரசர் பெருமான், இந்த கதவை திறந்தாகிவிட்டது இறைவன் திருவருளால், இனி இது திறக்கவும் மூடவுமாக இருக்கட்டும், தாங்கள் வந்து இதை திறக்கவும் மூடவும் இருப்பதற்கு ஏற்றவாறு நீங்கள் மூடுவதற்கு பாடுங்கள் என்று சொல்கிறார். அப்போ ஞானசம்பந்த பெருமான் அப்பரோட கருத்தை உடனே ஏற்று சதுரம் அறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூர் மறைக்காட்டுரை மைந்தா.
சதுரம்னா 4, சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் மறைக்காட்டுரிமை. இந்த 4 மறைகளும் துதி செய்து வணங்கக்கூடிய மதுரம்னா தேன் நிறைந்த பொழில்களால் சூழப்பட்ட மறை காட்டுரை மைந்தா, இது நன்கு இறை வைத்து எமக்கு அருள் செய்க நின் கதவம் திருக்காப்பிட்டு கொள்ளும் கருத்தாலே அப்படி என்று சொல்லி கதவம் திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே என்று அங்கே பாடுகிறார். நீங்கள் வந்து கதவை மூடுவதன் மூலம் எனக்கு வந்து உடனடியாக அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமான் பாடிய உடனே உடனே கதவு மூடிவிடுகிறது. இந்த நிகழ்வு ஒரு அற்புத நிகழ்வு நடக்கிறது. இது ரெண்டாவது திருப்பதிகத்தில் 37வது, ரெண்டாவது திருமுறையில் 37வது திருப்பதிகத்தில் முதல் பாடல் ஞானசம்பந்த பெருமான் அருளியது. அதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு தெரியும். இவர் வந்து கவலையோடு அப்பர் பெருமான் அங்கே போய் உறங்கி கொண்டிருக்கும் பொழுது திருவாய்மூர் இறைவன் வந்து அங்கே வா என்று சொல்ல அவர் பின்னாலேயே இவர் விரைந்து ஓட ஞானசம்பந்த பெருமான் அங்கே சென்று அங்கே சேர்கிறார். ஏன்னா திறப்பதற்கு அப்பர் பெருமான் பாடினார், அது திறந்ததா என்பதற்கு அங்கே சான்று இல்லை. மூடுவதற்கு ஞானசம்பந்த பெருமான் பாடினார், அங்கே மூடினதுக்கு சான்று இல்லை. என்ன ரெண்டு பேரும் பாடியிருக்காங்க, சேக்கிழார் பெருமான் தானே சொல்லுகிறார், இவர்கள் இருவரும் அது மூடியதற்காக நன்றியாக ஒரு பாடலை பாடவில்லையே, இப்படியெல்லாம் வந்து வினவுவார்கள் இல்லையா? அதை தீர்ப்பதற்காக இந்த திருவாய்மூர் திருப்பதிகத்தில் வைத்து ஞானசம்பந்த பெருமான் இவரை தேடிக்கொண்டு அங்கே திருவாய்மூருக்கு சென்றோன்னா திறக்கப்பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பிட்டாரும் என்றார். அப்பர் பெருமான் சொல்றார், அது வந்துட்டாரியா ஞானசம்பந்தர், நான் திறக்க பாடினேன், நான் பல பாடல்கள் பாட வச்சு என்னை வந்து திறக்க அதுக்கப்புறமா திறந்தேன். செந்தமிழை உரைப்பு பாடி ஒரே பாடலில் திறந்தாரு ஞானசம்பந்தர், அவரும் இங்கே வந்து விட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கே வாய்மூரில் பாடுறாரு. திறக்க பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பித்தாரும் என்றார். மறைக்க வல்லரோ தம்மை திருவாய்மூர் பிறைக்கொள் செஞ்சடையார் இவர் பித்தரே. பிறைக்கொள் செஞ்சடையார் இவர் ஒரு பித்தரியா, ஆன்மாக்கள் மேல் பித்தர், எங்கள் மேல் பித்தர். என்னை வந்து இப்படி பல பாடல்கள் பாட வச்சு திறக்க பாடினீங்களா, நான் பாடியது சாதாரண பாட்டு போல இருக்கியா, செந்தமிழை உரைப்பாக பாடி ஒரே பாடலில் திறந்தாலும் அந்த ஞானசமுத்திரிக்கு வந்துட்டாரு. இனிமே வந்து மறைக்க வல்லரோ தம்மை திருவாய்மூர் பிறைக்கோள் செஞ்சடையார் இவர் பித்தரே என்று அந்த பாடலை நிறைவு செய்கிறார். அதே 5வது திருமுறையில் 50வது பதிகத்தில் 8வது பாடல். இப்படிப்பட்ட ஒரு அகச்சான்று இதெல்லாம் நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும், நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். சான்றோடு இந்த பாடல்களை மனப்பாடம், நான் முன்னதாகவே இதனோட சிறப்பு, இவைகளோட சிறப்பு கருதி மனப்பாடம் பண்ணி வைத்திருந்தேன். நீங்களும் மனப்பாடம் வைத்து பண்ணி செய்து வைத்துக்கொண்டு பிற அடியார்களுக்கு, முதலில் இல்லத்தார்களுக்கு, நமது வாரிசுகளுக்கு, நமது உற்றார் உறவினர்களுக்கு, நம்ம அடியார் திருக்கூட்டத்திற்கு, இவர்களுக்கெல்லாம் இந்த பாடல்களை அப்படியே வந்து அச்சு எடுத்து கொடுத்தோ இல்லை தட்டச்சு செய்து கொடுத்தோ இந்த வரலாற்றை அவர்களை அமர வைத்து அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து கல்வெட்டு போல் மனத்தில் பதித்தோம்னா தான் நம்மளோட இறைவனோட திருவுருள் இருந்த வண்ணம். இப்படியெல்லாம் வந்து அருளிப்பாடு இறைவன் எளிவந்த பிரானாக அருளி செய்வாராக செய்வாரா என்ற எண்ணமெல்லாம் வந்து மேலும் அந்த பக்தியில் உறுதி வந்து இறைவன் திருவருளுக்கு ஆளாவார். நீங்களும் வந்து கேட்பித்ததால் பிறருக்கு வந்து கேட்பித்து அவர்களுடைய அஞ்ஞானத்தை அகற்றி அவர்களுக்கு மேலும் உறுதியை ஏற்படுத்தியதால் உங்களுக்கும் இறைவன் திருவுருள் பேருருள் விளைவிக்கும் என்று கூறி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி, மேலும் விரிவாக நீங்கள் பார்க்க வேண்டுமானால் முன்னதாக என்னால் யூடியூபிலேயே பதிவு செய்யப்பட்ட அந்த வரலாறுகளெல்லாம் பார்த்து பிறருக்கும் எடுத்து சொல்லி பிறரையும் யூடியூபிலே இணைத்து நலன் செய்ய வேண்டுமாறு கேட்டு இறைவன் திருவருள் எல்லோருக்கும் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.